என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மா எத்தனை முறை உன்னை காண வந்திருந்தாலும் நானாகவே உன்னை தேடி வருவது இது மூன்றாவது முறை. அதாவது மற்ற முறையெல்லாம் நீ என்னை தேடியிருப்பாய் அல்லது ஏதேனும் ஒரு கஷ்டத்தில் தெய்வத்தை நினைத்திருப்பாய். அந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருப்பேன். சில நேரங்களில் நீ என்னை நினைக்காவிட்டாலும் அம்மாவாக உன்னை தேடி வருவேன். என் பிள்ளையே, நானாக உன்னை தேடி வருவது என்பது அத்தனை சாதாரணமான காரியமல்ல. நான் உன்னை தேடி வந்து நீ என்னை அவமதித்து விட்டால் அம்மாவிற்கு மனது கஷ்டப்படும் அல்லவா? அதனால்தான் அம்மா நீ இந்த முறை என்னை தவறவிட்டால் இதுவே கடைசி முறையாக இருக்கும் என்று சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, நீ இதற்காக வருந்தக்கூடாது. மாறாக உன் வராகி அம்மா என்னை எந்த சூழ்நிலையிலும் தவற விட்டுவிடக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை நான் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த நேரம் என்று கூட பார்க்காமல் உன்னை தேடி வந்து விடுவேன். அதை ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் உனக்கு உணர்த்தியும் விடுவேன். இதுதான் இந்த வராகி உன் மீது கொண்டிருக்கின்ற உண்மையான உன்னதமான அன்பு. என் பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் எந்த சூழ்நிலையிலும் என்னை நீ தவிர்க்க மாட்டாய். என் தங்கமே, சில நேரங்களில் நான் உன்னை தேடி வரும் பொழுது மட்டும் உனக்கு பல கஷ்டங்கள் வரும், பல இன்னல்கள் வரும். உன்னால் என் வாக்கினை கேட்கவே முடியாதபடி பல சூழ்ச்சிகள் நடக்கும். அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டும், இன்று நம் தாயானவள் நமக்கு ஏதோ நல்லதை நடத்தி கொடுக்க அவளாகவே வந்திருக்கின்றாள். அவள் வந்திருப்பதனால்தான் நம்மை சூழ்ந்திருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் நம்மை தடுத்து நிறுத்துகின்றது. நாம் இன்று மட்டும் அவள் வாக்கினை கேட்டுவிட்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நல்லபடியாக நடந்துவிடும். அதனால் அம்மாவை எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி தொட்டுவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, நீ அப்படி நினைப்பதுதான் இந்த அம்மாவிற்கு மிக பெரிய பலம். நான் உன் அருகில் வந்து விட்டாலே உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி நிற்கும். என் குழந்தைக்கு சோதனை கொடுத்த அத்தனை விஷயங்களும் மிக பெரிய சாதனைகளாக மாறிவிடும். நானாக உன்னை தேடி வரும் பொழுது உனக்கு இத்தனை பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்திருக்கின்ற நேரத்தில் அம்மா உன்னை தனித்து விட மாட்டேன்.
உனக்கு ஆதரவை கொடுக்க வேண்டும், நல்ல ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்று நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். என் தங்கமே, யார் உனக்கு இல்லை என்று நீ வருந்துகின்றாயோ அவர்களாக உன் அம்மா நான் உன்னோடு பயணிப்பேன். யாருடைய ஆறுதல் இருந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ அவர்களாகவே நான் உன்னோடு வருகின்றேன். என் பிள்ளையே, அது உன்னுடைய மனது என்னை எப்படி ஏற்றுக்கொள்கின்றதோ அதை பொறுத்தது என்பதனை மறந்து விடாதே. நீ இந்த தாயானவள் என்னை அன்போடு பார்த்து நீ எந்த உறவாக என்னை நினைத்தாலும் அம்மா அந்த உறவாக மாறி உனக்கு ஆறுதலை அள்ளி கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, கஷ்டங்களுக்கு பிறகுதானே சந்தோஷம். அதனால் உன்னுடைய பல கஷ்டங்களுக்கு மத்தியில் இனி சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு நிலையாக வரப்போகின்றது. எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை மீண்டு வரப்போகின்றாய். என் தங்கமே, நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன், உன் அருகில்தான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் நடக்க நான் விடமாட்டேன். எனக்கு தெரியுமல்லவா என்னென்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தால் நம் வாழ்க்கை எப்படி எப்படியெல்லாம் மாறும் என்று. அதைத்தான் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரே நாளில் அவ்வளவு மாற்றங்களையும் ஒட்டுமொத்தமாக நீ சந்தித்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் சில மாற்றங்கள் நல்லதை கொடுக்கும், சில மாற்றங்கள் உன் மனதிற்கு நிச்சயமாக மிக பெரிய வருத்தத்தை கொடுக்கும். என் தங்கமே, அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு வருத்தத்தை கொடுக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக நீ மனதிற்குள் போட்டு உன்னை காயப்படுத்தி கொள்ளாமல் உன் தாயானவள் என்னிடத்தில் நீ சொல்லிவிட வேண்டும். அம்மா உனக்கு எதை தர வேண்டும் என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். நீ எந்த அளவிற்கு என்னிடத்தில் வெளிப்படையாக நடந்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரும். நீ சொல்லாமலேயே உன்னுடைய தேவைகளை நான் புரிந்து வைத்திருந்தாலும் என் பிள்ளை சொல்லும் பொழுது அதற்கென்ற ஒரு தனி மரியாதை உண்டல்லவா?
நம் பிள்ளை நம்மிடத்தில் இத்தனை அன்போடு கேட்கின்றதே, நாம் இதனை மறுக்கக்கூடாது என்று நினைத்து உன் தாயானவள் உனக்காக ஓடோடி வந்து செய்வேன் அல்லவா? என் தங்கமே, நீயாக என்னை தேடி வருவதற்கும் நானாக உன்னை தேடி வருவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. நீயாக என்னை தேடி வந்தால் என் பிள்ளை பல கஷ்டங்களோடு வருவாய். அந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்து விடுமா என்று கேட்டாலும் அது உடனடியாக பதில் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் என்ன பிரச்சனை, எதற்காக பிரச்சனை, உனக்கு என்ன வேண்டும், அதை எப்படி செய்து கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் உன் அம்மா ஆராய்ந்து பார்த்துவிட்டுத்தான் அதை உன் வாழ்க்கையில் செய்து கொடுப்பேன். ஆனால் உன் தாயானவள் நானாகவே உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நான் முடிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று அர்த்தமல்லவா? என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தின் மீது அதிகமான ஆசை கொள்கின்றாய். அது கிடைக்கவில்லை என்றவுடன் எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்து விட்டதாக எண்ணி உன்னை நீயே காயப்படுத்தி கொள்கின்றாய். என் தங்கமே, ஒரு அன்பு உண்மையானது என்றால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் மீண்டும் உன்னை தேடி வரும். எத்தனையோ கஷ்டங்கள் வந்து அவர்களை உன்னிடத்திலிருந்து பிரித்து வைக்கலாம். ஆனால் அது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் மீண்டும் உன்னை தேடி வந்து நிற்கும். கால தாமதங்கள் எடுத்துக்கொள்ளுமே தவிர ஒரு நாளும் மீண்டும் உன்னிடம் வராமல் சென்று விடாது. அதனால் என் பிள்ளை, வாழ்க்கையில் உண்மை எது பொய் எது என்று அவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை வைத்தே உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையான அன்பினை பாதுகாப்பது உன்னுடைய கடமை. போலியான உறவை விட்டு விலகுவதும் உன்னுடைய கடமை என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக உனக்கான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பு ஒன்று இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். நீ உனக்கு கிடைத்ததை வைத்து மனமகிழ்ச்சி அடைவாய். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான சந்தோஷம் ஒன்று எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்புவாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தருகின்ற மிக பெரிய பாடங்கள். அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கிவிட முடியாது.
யார் என்ன நினைத்தும் அது உன் வாழ்க்கையாகிவிட முடியாது. நான் உன்னோடு பயணிக்கின்றேன். அம்மா உனக்கான வாழ்க்கையை, உனக்கான வெற்றி வரங்களை அள்ளி கொடுக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை விட்டு விலக நினைக்காத இந்த வராகியை மனதிற்குள் முழுமையாக எண்ணிக்கொண்டு உனக்கான வெற்றியினை நீ சரியாக தொட்டுவிட முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டிரு. அம்மா வழிநடத்தி உனக்கான நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த வராகி நான் பொறுப்பு. என்னை தாண்டி யாரும் உன்னை தொட்டுவிட முடியாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றுமே கிடைத்து கொண்டே இருக்கும்.